ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் Elakkiya thamizh பேசுகிறேன். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்பவே நல்லாயிருக்கேன். ஸோ இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோன்னா, எங்கள் வீட்டில் வந்து மரவள்ளி கிழங்கு சிப்ஸ் போடுறாங்க. ஸோ அதுதான் உங்களுக்கு காமிக்கலான்னு சொல்லிவிட்டு நான் காமிக்கிறேன். ஸோ பார்த்தீங்களா எப்படி நல்லா அப்படியே லேயர் லேயராக நல்லா இருக்கு இல்லையா? ஸோ எப்பயுமே வந்து வந்து மரவள்ளி கிழங்கு வந்து நாங்கள் வந்து ஒரு என்ன சொல்கிறது, கிலோ ஐம்பது ரூபா அறுபது ரூபா அந்த மாதிரி சொல்லி வாங்கி தான் போடுவோம். பட் இந்த டைம் வந்து நம்ம வயல்லே விளைஞ்சது அது ஒரு சிப்ஸ் போடுறதோ இல்லை வே வேக வைக்கிறதோ எது பண்ணாலும் அது ஒரு நமக்கு ஒரு ஆத்மார்த்தமாக ஒரு திருப்தியாக இருக்குது. இப்போ நம்ம வயலில் விளைஞ்சது, நம்ம கண் முன்னாடியே இந்த செடி நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக பார்த்து அதுலேருந்து ஒரு பொருள் நமக்கு பயனுள்ளதாக கொடுத்து அதுலேருந்து எடுத்தோம் அப்படிங்கும்போது அதோடய ஃபீலே வந்து தனி தான். என் நான் சொல்கிறது இந்த கிழங்குன்னு சொல்ல வரல, ஒரு செடியில் இருக்கிற ரோஜாவாக இருக்கட்டும், எதுவுமே வந்து நம்ம அதுக்கு அதை சின்னதுலேருந்து பார்த்து அது ஒரு நமக்கு ஒரு ஈல்டு கொடுக்கும்போது அதில் கிடைக்கிற சந்தோஷங்கிறது வந்து அது உண்மையிலே சொல்ல எண்ணில் அடங்காதது தான். ஸோ அந்த மாதிரி தான். ஸோ நாங்கள் வந்து இதுதான் பயிரிடுறது முதல் முறை. ஸோ வீட்டுக்காண்டி தான் நான் வந்து இதை வந்து போட்டோம், இந்த மரவள்ளி கிழங்கு. ஏன்னா வந்து சும்மா வீட்டில் நம்மளோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு மட்டும் கொடுக்கலாம் அப்படின்றது தான். வியாபார ரீதியாக போடவே இல்லை. ஸோ இதுக்கு ஏதாவது மெயின்டெனன்ஸ் பண்ணோன்னா கிடையாது. அதாவது இதுக்கு நிறைய உரங்கள், அடி உரங்கள்லாம் போடுவாங்க. நாங்கள் வந்து பெருசாக ஒன்றும் எதுவுமே பண்ணல, சும்மா தண்ணி கொஞ்சம் லைட்டாக கட்டினோம். அது இல்லாமல் பார்த்திங்கன்னா அந்த கடலைக்கு போடுற உரம் மீதம் இருந்துச்சுன்னு சொல்லிட்டு சரி ஏன் வேஸ்ட்டாக போகிறது, இந்த கிழங்குக்கு போடலாம் அப்படின்னு போட்டது தான். ஸோ இதுக்காக நம்ம தனியாக ஏதாவது ஒரு செலவு பண்ணோம் அப்படின்னு சொன்னால் பெருசாக இதுக்காண்டி நாங்கள் எந்த செலவுமே பண்ணல. அதிகபட்சம் பார்த்திங்கன்னா ஒரு ஒரு ஆயரூபா ஆயரூபா பக்கம் இருக்கலாம். அது அது கூட இந்த கொல்லை ஃபுல்லாகவே நான் சொல்கிறது இதில் கடலையும் போட்டிருந்தோம். ஸோ அதுக்கும் சேர்த்து வேணால் நம்ம அந்த மாதிரி செலவு செஞ்சுருப்போம். ஸோ நமக்கு வந்து பார்த்திங்கன்னா லாப ரீதியாலாம் நாங்கள் இதை வந்து பண்ணவே இல்லை. ஸோ வீட்டுக்கு போக பேலன்ஸ் எவ்வளோ வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பேலன்ஸை விற்றுட்டோம். ஸோ பாருங்கள், சூப்பராக இருக்குங்களே மரவள்ளி கிழங்கு. ஸோ இது வந்து எங்கள் அம்மா சிப்ஸ் போட்டுட்ருக்காங்க, நான் உங்களுக்கு அதையும் காமிக்கிறேன். ஸோ பாருங்கள், இதெல்லாம் வந்து வீட்டுக்காக கொஞ்சம் விட்டுருந்தோம். ஏன்னா நிறையா வந்துடுச்சு. ஸோ அதனால் வியாபாரிங்கள்ட்ட கொஞ்சம் கொடுத்துட்டு வீட்டுக்கு கொஞ்சம் வச்சுருந்தோம். ஸோ அந்த செடியில் பிடுங்கினது தான். ஏன்னா இப்போ மழை காலம்ங்கிறனால கொஞ்சம் காற்றோட்டமாக இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ உண்மையை சொல்லணும்னா இது வியாபாரிகள்கிட்ட கொடுத்ததெல்லாம் வந்து பார்த்தோன்னா இன்னும் நல்லா பெருசு பெருசாக இருந்துச்சு. பட் எந்த வித மெயின்டெனன்ஸும் பண்ணாமல் இந்த அளவுக்கு இருக்குது பாருங்கள். இது மட்டும் இல்லை, இருங்க இன்னொரு ரூம்லேயுமே வச்சுருக்கோம். ஸோ பாருங்கள், இது வந்து ஏன் இங்கே வச்சுருக்கோன்னா, இது சிப்ஸ் போடுறதுக்காக தனியாக எடுத்துகிட்டு வந்தது ஃபஸ்ட்டே நேத்திக்கு வயலில் உடைக்கும் போதே. ஸோ அதுதான். ஸோ கிழங்குலேயே நிறைய வெரைட்டி இருக்குங்க. ஏதோ ரோஸ் கிழங்குங்கிறாங்க, பர்மா கிழங்குங்கிறாங்க. அந்த வியாபாரிகள் சொல்லும் போது பார்த்திங்கன்னா நிறைய வெரைட்டி இருக்குது. ஸோ ரூமே என்ன கிளம்ஸியாக இருக்கான்னு பார்க்காதீங்க. ஏன்னா இனிமேல் வந்து நிலக்கடலை போடணும் இல்லையா? ஸோ அதுக்காக விலைக்கு வாங்கிட்டு வந்து வச்சு உடச்சிட்ருக்கோம். பாருங்கள் எப்படி இது இது இதுதான் விதைப்பயிர். விதைப்பயிர் வந்து உடச்சிட்ருக்கோம். ஸோ ஆல்மோஸ்ட் வந்து ஒரு ஏழு மூட்டை வாங்கினோம். ஏழு மூட்டையில் ரெண்டு ரெண்டரை மூட்டை இன்னும் உடைக்க வேண்டியது இருக்குது. இது இல்லாமல் பார்த்திங்கன்னா நம்ம வயலில் ஆல்ரெடி போட்டிருந்ததுலேருந்து வேறு கடலை வந்து எடுத்து வச்சுருந்தது இது. ஸோ இவ்வளோதாங்க மரவள்ளி கிழங்கு. இது மட்டும் இல்லாமல் இருங்க உங்களுக்கு நான் வேஸ்டேஜ் என்ன பண்ணணுன்னு காமிக்கிறேன். இருங்க காமிக்கிறேன். ராமு ஓய். ஸோ இதெல்லாம் பார்த்திங்கன்னா அவங்க வேணான்னு சொல்லிட்டு இந்த வேஸ்டேஜ் சொல்லுவாங்கள்ல, வேணான்னு சொல்லிட்டு அவங்க வந்து ஒதுக்கிட்டாங்க. அதை வந்து நாங்கள் என்ன பண்ணோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோன்னா, மாட்டுக்கு வந்து மரவள்ளி கிழங்கு வந்து மாவு அரைப்போம் இல்லையா, ஸோ அதுக்காக நல்லா வந்து சின்ன சின்ன சின்னதாக பொடி பொடியாக கட் பண்ணி காய வச்சுருக்கோம். ஸோ வெயில் அடித்தா வெளியில் காய வைக்கலாம். ஸோ வெயில் அடிக்காததுனால பாருங்கள், வெயில் அடிக்காததுனால இங்கேயே காய வச்சுருக்கோம். இது வந்து இதை வந்து வெட்டலை இன்னும். இதுலேயும் வேஸ்ட்லாம் இருக்குது பாருங்கள். இது வந்து ஏன் வெட்டலைன்னா, ஏன்னா ஆல்ரெடி பார்த்திங்கன்னா பாருங்களேன் நல்ல மழை சீசனாக இருக்கா, ஸோ அதனால் வெயில் காமிக்கல. ஸோ இதை நம்ம வெட்டினோன்னா இதில் வந்து உள்ள மண்ணெல்லாம் கம்ப்ளீட்டாக அலசிடணும். ஏன்னா வந்து மாடுக்கு போடுறோம் இல்லையா, ஸோ அதனால் அங்கே பாருங்கள் எவ்வளோ மண், இதை அப்படியே காய வைக்க முடியாது. ஸோ இதை கம்ப்ளீட்டாக அலசிட்டு அந்த மாதிரி காய வைக்கணும். இதிலலாம் மண்ணே கிடையாது. ஸோ அதனால தான் வந்து பார்த்திங்கன்னா இது வந்து நாங்கள் அப்படியே கொஞ்சம் வெயில் அடிக்கட்டும் அப்புறமா க கட் பண்ணி போட்டுக்கலான்னு சொல்லிட்டு வச்சாச்சு. ஸோ இவ்வளோ தான் மரவள்ளி கிழங்கோட வேஸ்ட்டு. ஸோ நிறையா போடலல்ல, ஸோ அதனால தான் ஸோ கொல்லை ஃபுல்லாக காலி பண்ணியாச்சு. முடிஞ்ச அளவு ரிலேட்டிவ்ஸ்க்கு கொடுத்துட்டு எவ்வளோ வந்து விற்றோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோன்னா, மரவள்ளி கிழங்கை பொறுத்த வரைக்கும் எனக்கு தெரிஞ்சு அது லாபமான பயிரான்னு எனக்கு தெரில. மேபி அது பராமரிப்பு முறை அதெல்லாம் இருக்குது இல்லைங்களா, அது நம்ம அவ்வளோவா பண்ணாதனால என்னவோ தெரில. ஸோ எங்களுக்கு நாங்கள் செலவும் ரொம்ப பண்ணல. ஒரு எண்பது கிலோ போல், ஐ மீன் ஒரு நூறு கிலோ போல் எடுத்தாங்க. ப அவங்களே பிடுங்கி அவங்களே வியாபாரிங்க எடுத்துகிட்டு போனாங்க. பட் ஒரு எண்பது கிலோவுக்கு தான் காசு கொடுத்தாங்க. கிலோ எவ்வளோ தெரியுங்களா? Twenty rupees. So இப்போ டுவெண்ட்டி ருபீஸ்னால் எயிட்டி ருபீஸ், எயிட்டி போ போட்டிங்கன்னா தௌசண்ட் சிக்ஸ் ஹண்ட்ரட் கிட்டத்தட்ட வந்துச்சு. அவ்வளோதான் லாபம்னு பார்த்தா. அது இல்லாமல் இந்த மாதிரி மாடுக்கு மாவு அரைக்கிறதுக்கு வீட்டுக்கு தேவையானது அப்புறம் ஃப்ரெண்ட்ஸ்க்கு கொடுத்தோம். ஏன்னா நம்ம ரொம்ப கம்மி தான் பாருங்கள், மினிமலாக தான் நாங்கள் போட்டதே. நான் ஆல்ரெடி உங்களுக்கு நிறைய வீடியோஸில் காமிச்சிருப்பேன். சும்மா ஒரு பாதி கொல்லை தான். பட் ஆனால் என்ன சொன்னாங்க அந்த வியாபாரிங்கன்னா, நீங்கள் இந்த பாதி கொல்லைக்கு நல்லா உரம்லாம் வச்சிங்கன்னா உங்களோட கிழங்குலாம் நல்லா இருக்குது, நீங்கள் இன்னும் நல்லா உரம் வச்சிங்கன்னா, அங்கே பாருங்கள், அங்கே இருக்குது பாருங்கள், பிடுங்கி கிடக்கு பாருங்கள், உரம்லாம் வச்சிங்கன்னா இன்னும் சூப்பராக இருக்கும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஸோ பார்க்கலாம், நெக்ஸ்ட் டைம் பார்க்கலாம். பட் லாபகரமாலாம் இதை பயிரிட முடியாதுங்க, ரொம்ப பெரிய வேலையாக இருக்குது.
அதோட சரி, உங்களுக்கும் மரவள்ளி கிழங்கு நிறைய பேருக்கு தெரியும். எனக்கு இதுதான் ஃபஸ்ட் டைம் எங்கள் வீட்டில் பண்ணது. ஸோ அதனால் உங்களுக்கு காமிக்கணும்னு சொல்லிட்டு தான். ஸோ எங்கள் அம்மா சிப்ஸ் ரெடி பண்ணிட்டாங்களான்னு பார்ப்போம். ஸோ பார்த்தீங்களா, நல்லா கடையில் போடுற மாதிரியே சிப்ஸு சூப்பராக பண்ணியிருக்கிறாங்க. இதுதான் மரவள்ளி கிழங்கு சிப்ஸு. நல்லாவே உடையுது பாருங்க, சவுண்ட் கேட்குதா? ஸோ சும்மா உங்களுக்கு மொறு மொறுப்பாக உடச்சி காட்டணுன்னா அவ்வளோதாங்க. உங்களுக்கு எங்கள் மரவள்ளி கிழங்கு சிப்ஸு இதெல்லாம் கொஞ்சம் காமிக்கலான்னு சொல்லிட்டு தான் இன்னைய வீடியோ. Thank you.